அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் நல்ல பலன்கள் என்ன, கெடு பலன்கள் என்ன, உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி சஞ்சாரம் செஞ்சிருக்கு, இந்த முழு விளக்கங்களையுமே இந்த பதிவில் உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பிக்கையும் வீர செயல்களையும் செய்யும் குணம் கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க. இந்த ராசிக்காரங்க கிட்ட எண்ணற்ற ஆற்றல்களும் ஆர்வமும் நிறைஞ்சு காணப்படுவாங்க. தனுசு ராசியில இருக்கவங்களுக்கு பயணம் செய்யறது ரொம்பவும் பிடிச்சமான ஒரு செயலா இருக்கும். அது மட்டும் இல்லாம தனுசு ராசிக்காரங்க நேர்மையா இருக்கிறத எப்பவும் விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னிச்சையான குணத்தாலும் சரிங்க, குழந்தைத்தனமான செயல்களாலையுமே எல்லோரையுமே கவரக்கூடியவங்களா திகழ்வாங்க. தனுசு ராசி அப்படிங்கிறது ஒரு நெருப்பு ராசியா பார்க்கப்படுது. இதனால தான் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு அதிகமாக கோபப்படக்கூடிய குணம் அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசிக்காரங்க தைரியமாகவும் தலைமை பொறுப்புடனும் இருக்கிறவங்களா திகழ்வாங்க. நிறைய விஷயத்துல தலைமை தாங்குறவங்களாகவும் தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் காணப்படுவாங்க தனுசு ராசியை சேர்ந்தவங்க. தனுசு ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ராசிக்காரங்க எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை கூட முன்கூட்டியே அறியும் ஆற்றல் கொண்டவங்களா திகழ்வாங்க. அதீத புத்திசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க எல்லோர்கிட்டையுமே அன்பாகவும் பாசமாகவும் பழகுவாங்க. யாருக்குமே அடிமையா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் தற்பெருமை அதிகமாகவே இருக்கும். இவங்க தன்னைத்தானே உயர்த்தி பேசுறதுல வல்லவர்கள். இவங்க அதிக நண்பர்களை கொண்டிருப்பாங்க. எப்பொழுதுமே சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு இந்த எண்ணம் கொண்டவங்களா திகழ்வாங்க. தனுசு ராசியில இருக்கிறவங்க உயர்கல்வி கற்றல்ல மிகுந்த ஆர்வம் மிக்கவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அதை கத்துக்கணும் அப்படின்னு வந்துட்டா தயக்கம் காட்டாம அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குவாங்க. புதிய புதிய நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கணும், அற்புதமான விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் உள்ளவங்களா திகழ்வாங்க இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க. மற்றவங்களுக்கு எந்த ஒரு விதத்துலையுமே நம்மளோட செயல்கள் பாதிப்பை தரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. நம்மளோட செயல் மற்றவங்களை பாதிக்கலைனாலும் சரிங்க, ஆனால் மற்றவங்க செய்கிற செயல் நம்மளை பாதிக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. இதற்கெல்லாமே வந்துட்டு எவ்வளவு சம்பாரிச்சாலும் கையில் பணம் நிற்கலை, வீட்டில் ஒரே பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் ஒரு நம்பர் சொல்கிறேங்க, அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி அஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜோதிட ரீதியாக என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் இந்த மாதிரி பிரச்சனை உங்களை தொடருது அப்படிங்கிற முழு விளக்கங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு இவங்களோட வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வந்திருக்காங்க. அதனால தான் இந்த நம்பரையும் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். எவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில் சில தடுமாற்றங்கள் வரும்பொழுது கலக்கம் அடைகிறீங்க இல்லையா, அதற்கான சரியான தீர்வை பெற்றுக்கோங்க. கட்டாயம் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறும். நம்ம தொடர்ந்து இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இதன் மூலம் ஏற்படும் சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல மூலம் நட்சத்திரக்காரங்க, மற்றவங்களுக்கு எந்த ஒரு வகையிலுமே வழிகாட்டியாக இருக்கும் மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்த உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முன்னேற்றம் தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தா, முயற்சி சாணத்தில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் உங்களோட செயல்களை எல்லாமே ஆதாயமாக்கும் இடத்துல அமைஞ்சிருக்கார். ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் உங்களோட ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இது ஒரு போகமான மாதமாக அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்துல ஏற்படும் கிரக நிலைகளால எந்த ஒரு காரியத்தடையும் வராமல் இருக்க பரிகாரமா நீங்க கணபதி பகவானுக்கு மாலை சாத்தி வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வருவதற்கான வாய்ப்பை விநாயகர் பெருமான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு கணபதி பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் கணபதியே போற்றின்னு சொல்லி மூணு முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த விநாயகரின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக அமையும். மேலும் உங்களுக்கு இந்த சஞ்சாரங்கள் எல்லாமே சிறப்பாக இருந்தாலுமே இரண்டு பத்தாம் இடங்களுக்கு கிடைத்து வந்த நி தொழிலில் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளையுமே ஏற்படுத்தி கொடுக்குங்க கிரக நிலைகளின் சஞ்சாரம். உங்களுக்கு குடும்பத்தில் இதுவரைக்கும் நிம்மதியான நிலை இருந்துச்சான்னு கேட்டால் கண்டிப்பாக இருந்திருக்காது. ஒரு சில மனமாற்றங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் உங்களுக்கு தீர்ந்து தீருங்க. இப்போ வந்துட்டு நல்ல மாற்றங்கள் உண்டாகும் ஒரு யோகமான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்துல உங்களோட நட்சத்திரநாதன் கேது பகவான் சஞ்சரித்து வரும் இந்த நிலையில தொழிலில் நீங்க கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லது. உத்தியோகத்துல நியாயமா செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். சட்டத்திற்கு புறம்பா செயல்படுறவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுங்கிறதுனால கவனமா இருங்க. கர்ம காரகனான சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால நீங்க நியாயமா செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே பலன்கள் அதிகமா பெற முடியும். சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால ஆசைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதனால கவனமா உங்களது பணிகளை செய்யுங்க. திட்டமிட்ட பணிகளில் கவனம் செலுத்தினா உங்களோட முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் அக்கறை காட்டுறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் அமையும்.
அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்டு நினைச்ச விஷயத்தை எல்லாமே சாதித்து கொள்ளும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்க காத்துட்ருக்கார். எதிர்பார்த்த வருமானங்கள் கூடிய விரைவில் வந்து சேரும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் தீர்ந்து நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த வேற்றுமை நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையுமே பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகையில உண்டாகும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பும் அமையும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் நியாயமாக செய்யும் பொழுது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் வாய்ப்புகளும் அமையும். செஞ்சிட்டு வர தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண நீங்கள் பரிகாரமாக ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறும். உங்களுக்கு ரங்கநாதர் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஸ்ரீரங்கநாதருக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. செஞ்சுட்டு வர தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். வியாபாரத்திலையுமே எதிர்பார்த்த லாபத்தை பெறலாம். சனி பகவானால வேலைகள் எல்லாமே நினைச்சபடி நினைத்த நேரத்துல நடந்து முடியும். தடை இல்லாமல் வெற்றி பெறும் காலம் தாங்க உங்களுக்கு இந்த கார்த்திகை. அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால விவசாயிகள் விளைச்சல்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் நிலையிலையுமே கவனத்தை செயல்படுத்தணும். பூர்வ புண்ணிய பாக்கிய விரயஸ்தானங்களுக்கு உங்களுக்கு பார்வை உண்டாகிறதுனால குடும்பம் பிள்ளைகளின் நலனில் நீங்கள் அக்கறை செலுத்துறது இந்த அஷ்டமஸ்தானத்தில் நல்லதாக இருக்கும். வரவு செலவுகளையுமே கவனத்தை கடைபிடிக்கணும். புதிய ஒப்பந்தங்கள்லையும் சரிங்க, புதிய முயற்சிகளையும் சரிங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். புதன் பகவான் விரயஸ்தானத்தில் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால மாணவர்கள் படிப்பு விஷயத்துல கூடுதலாக கவனம் செலுத்தினா ரொம்பவும் நல்ல பலன்களை உங்களால் பெற முடியும். அதன் பிறகு உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிந்த ஞானமும் மற்றவங்களை தலைமை தாங்கி வழிநடத்தும் திறமையும் கொண்ட உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதனும் உங்களுக்கு பாக்கியாதிபதியான சூரியனும் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால எதிர்பாராத ஒரு சில சமயங்கள்ல செலவுகள் ஏற்படும் வாய்ப்பும் அமையும். ஒரு சிலருக்கு எல்லாமே அது மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். ஜென்ம ராசிக்குள்ள தனஸ்தானத்துல சஞ்சரிக்கும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனால உங்களோட பொருளாதாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும்.
வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து காணப்படும். பணிபுரியும் இடத்துலையுமே உங்களுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்களோட பணிகளை நியாயமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் நல்ல பலன்களை பெற முடியும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும். மூன்றாம் இடத்து சனி பகவான் உங்களோட அனைத்து முயற்சிகளையுமே வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படும் தடைகள் நீங்க பரிகாரமாக நீங்கள் குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களுக்கு இந்த மாதம் வழக்கு சாதகமாக அமையும். நினைத்த சாதி நினைத்த விஷயத்தை சாதிக்கக்கூடிய காலமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே உடல்நிலையில நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்துறது நல்லது. புதன் பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கும் இந்த நிலையில ஒப்பந்த விவகாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செயல்படுத்தணுங்க. மாணவர்கள் படிப்புல கூடுதலாக கவனம் செலுத்துங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.